வணக்கம். பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை என்ன வேலை அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காண்டி இந்த வீடியோ நான் செய்கிறேன். கீழே உள்ள ஃபஸ்ட்டு அந்த ஒரு அஞ்சு ஃப்ளோர் ஆறு ஃப்ளோருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி க்ரேன், அதாவது மொபைல் க்ரேன் சொல்லுவாங்க, லோரி. இந்த க்ரேன் வச்சு தான் இங்கே பாருங்கள், இந்த இதில் வந்துட்டு கோங்கிரீட் ஊற்றும். இங்கே உங்களுக்கு சூம் பண்ணி காட்டுறேன். அந்தாங்க அந்த இடத்துல பாருங்களேன், கோங்கிரீட் ஊற்றுதா? ஆ ஸோ அந்த பக்கெட்டில் காங்கிரீட் ஃபுல்லாக ஊற்றுனதுக்கப்புறம் இடையில வந்து ரோடு போய்கிட்டு ஓகேங்களா? அதனால் லோரி வந்து இங்கே பார்க்கிங் பண்ணியிருக்காங்க. இங்கே இருந்துட்டு இப்போது அங்கே இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் கிரவுண்ட் ஃப்ளோர் ஸ்லாப் செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்கன்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல இந்த ஆளுங்களாம் நிற்கிறானுங்களே, ஸோ அங்கே தான் வேலை. ஸோ அங்கே தான் இந்த மாதிரி தான் வேலையெல்லாம் நடக்கும். டேய் இதாண்டா ஊர்லேயும் நடக்கும் அப்படின்னா, இருந்தாலும் நம்ம ஊர் நம்ம ஊரில் நடக்கிற மாதிரி தான் மலேசியா வெளிநாட்டுகள்லையும் அதுதான் நடக்குது அப்படின்றத தான் காமிக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. ஆ ஸோ அப்படியே தூக்குறானுங்களா? இப்போ பாருங்கள், இடையில ஒரு காடி ஒன்று போகும், ஹைலாக் போகுதுன்னு நினைக்கிறேன். ஏய் இடிச்சிடாதடா. அவ்வளோதான். நல்ல சம்பளம் அந்த க்ரேன் ஓட்டுறவங்க, அந்த டிரைவர்ஸ் எல்லாத்துக்குமே, ஆப்ரேட்டர் எல்லாத்துக்குமே நல்ல சம்பளம் தான். மலேசியாவில் நல்ல சம்பளம். சரியான ஆளை வச்சு நீங்கள் வேலைக்கு வந்தீங்கன்னா, வேலை தெரிஞ்சு சரியான ஆளை வச்சு வேலைக்கு வந்தீங்கன்னா நல்லா சம்பாதிக்கலாம். ஆ ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த அங்கே போய் இறங்கிடுச்சா, அப்போ அங்கே கொட்டிடுவானுங்க, மறுபடியும் அங்கேருந்து இங்கே வருவானுங்க. அதுதான் வேலை. ஆனால் மழை பெஞ்சிருக்கு தெரியுதா? மழை பெய்யுதுங்க. மழையிலையும் வேலை செஞ்சு தான் ஆகணும். காங்கிரீட் வேலைன்னா செஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை. எல்லாமே வந்து சப்கோனில் தான் வேலை செய்வாங்க. இந்த மாதிரி காங்கிரீட் சம்மந்தமாக பெரிய பெரிய வேலைங்க எல்லாமே வந்து சப்கோன்கிட்ட கொடுத்துருவாங்க. கம்பெனி மெயின் கோன்லேருந்து சப்கோன் கொடுத்துருவாங்க. அப்போ அந்த சப்கோன்காரனுக்கு வந்துட்டு நிற்கக்கூடாது, வேலை வாங்கிக்கிட்டே இருக்கணும். முடிஞ்ச அளவு மெயின் கோனில் தான் வேலை செய்யணும். அதுதான் ரொம்ப சேஃப். அதுதான் நமக்கு நல்லா சம்பாதிக்கலாம்.